ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நாம் அனுபவிக்காத அல்லது ருசி பார்க்காத எதையும் பிறர் மீது திணிப்பது நல்லதல்ல. கர்த்தருடைய வார்த்தையை பகிரும் போதும் முதலில் அதை நம்மில் அனுபவித்து பின்னர் பிறருக்கு பகிர வேண்டும். அதுவே சரியான முறையாகும். பாவத்திலிருந்து நம்மை மீட்க வந்தவர் அதன் கொடூரத்தை குறித்து அறியாதவராய் நமக்கு விடுதலை அளிக்கவில்லை. பாதாளத்தின் தனிமையையும் அனுபவித்து தமது கீழ்ப்படிதலை முழுமையாக்கிய பின்னரே இயேசு தமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் அந்த கொடுமைக்கு ஆளாகாதபடிக்கு மரணத்தை தாமே ஜெயித்து உயிர்ப்பித்து ரட்சிப்பு அளித்தார். இந்த மகத்தான ரட்சிப்பை இன்று நாம் என்ன செய்கிறோம்? இந்த ரட்சிப்பை அனுபவிக்காத ஒருவனால் அந்த மகிழ்ச்சியை பிறருடன் பகிர்ந்து கொள்ள முடியாது. இயேசு சிலுவைக்கு போகுவதற்கு முன் தனது சீஷர்களுக்கு நேரிட இருந்த சோதனையை உணர்ந்தவராய் அவர்களுக்காக ஜெபித்தார். எதற்காக ஜெபித்தார்? சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளவா? இல்லை. பேதுருவுக்கு சோதனை நிச்சயம். அதில் அவன் தன் விசுவாசத்தை இழந்து விடாதபடிக்கு அவனுக்காக இயேசுவானவர் தாமே ஜெபிக்கிறார். பேதுரு சோதனையில் அகப்பட்டு மனம் திரும்பியதால் தான் பெந்தேகோஸ்தே நாளிலே துணிகரமாக எழுந்து நின்று முழங்கினான். தேவ பிள்ளையே, சுகம் பெற்றவனுக்கு தான் வியாதியின் கொடூரம் புரியும். ஆகவே நாம் குணப்பட வேண்டியது அவசியம். ரட்சிப்பின் செய்தியை பிறருக்கு அறிவித்து பிறரும் குணமடைய நாம் முயற்சிகளை எடுக்க வேண்டும். இயேசுவின் வருகை முதலோ அல்லது நமது மரணம் முதலோ எதுவாயினும் அவரை சந்திக்க நாம் ஆயத்தத்துடன் இருக்க வேண்டியது அவசியம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் கர்த்தாவே, ரட்சிப்பு நிச்சயத்தை பெற்ற நான் எப்போதும் ஆயத்தத்தோடு காணப்படவும் மற்றவர்களை ஆயத்தப்படுத்தவும் எனக்கு பெலன் தந்தருள ஜெபிக்கிறோம். அன்பின் தேவனே, என்ன பாடுகள் எங்கள் வாழ்விலே நேரிட்டாலும் உமது அன்பை விட்டு எங்களை எதுவும் பிரித்து விடாது என்றபடியால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்ததற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் அனுதின தேவைகளை சந்திப்பதற்காகவும் போஷிப்பதற்காகவும் போதிப்பதற்காகவும் நன்றி சொல்கிறோம். அப்பா, உங்க பிள்ளைகள் அனைவரையும் பரலோகத்தின் நன்மைகளினாலும் பூலோகத்துக்குரிய நன்மைகளினாலும் நிறைத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். எங்கள் அனுதின வாழ்வில் செய்கிற பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காத்துக்கொள்ள தேவன் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உங்க ஆலோசனையும் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் தந்திட ஜெபிக்கிறோம். மது போதை பழக்கம் உள்ளவர்கள், கஞ்சா புகையிலை பழக்கத்திற்கு அடிமைப்பட்டவர்கள் தீமையிலிருந்து காக்கப்படவும் சமாதானமான ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். பாடுகள், கலக்கங்கள், துன்பங்கள், துயரத்தோடு மன வியாகுலத்தோடு இரவும் பகலும் ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கும் மக்களின் கண்ணீரை துடைத்து அவர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள் பணித்தளங்களில் சந்திக்கிற பிரச்சனைகளில் ஞானமாய் செயல்படவும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் சுவிசேஷ பணிகளுக்கு இடையூறு செய்கிற பிற இயக்கத்தை சார்ந்தவர்கள் ரட்சிக்கப்படவும் ஆராதிக்கும் ஆலயங்கள் பாதுகாக்கப்படவும் ஊழிய பயணத்திற்கு தேவையான வாகனங்கள் கிடைத்திடவும் கர்த்தர் ஒத்தாசை நல்கிட ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் பாதிக்கப்பட்டு தற்கொலை எண்ணத்தோடு வாழுகிறவர்களின் சிந்தனைகளை மாறச் செய்து கவலைகளை நீக்கி கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வாசல்கள் ஏற்பட சமாதானமான வாழ்க்கை வாழ தேவரீர் தயவு செய்தருள மன்றாடுகிறோம். பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு துன்பம் துயரத்தோடு வாழுகிறவர்களுக்கு நல்ல சிகிச்சைகள் கிடைக்கவும் ஆரோக்கியமாக தீர்க்காயுசுடன் வாழவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வெப்பத்தினாலும் பஞ்சத்தினாலும் மக்கள் படும் துயரங்கள் துடைக்கப்படவும் தேவைகள் சந்திக்கப்படவும் ஏற்ற மழையை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் வேலைக்காக முயற்சிப்போரின் எண்ணங்கள் விருப்பங்கள் கைகூடி வரவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையவும் ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு பாதுகாப்பான பிரசவம் உண்டாகவும் தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும் பிள்ளைக்காக ஜெபிப்போரின் கண்ணீரை களிப்பாக மாற்றி சிறுமையை நீக்கி போடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதிலை தருபவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.